நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் மகா shivaratri அன்னைக்கு சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், 4 சாம பூஜைகள் செய்ய உகந்த நேரம் என்ன, வழிபாடு செய்யும் போது ஒவ்வொரு சாமத்திலும் என்னென்ன நெய்வேத்தியங்கள் நீங்கள் வைக்கணும், மிகவும் முக்கியமாக 4 கால பூஜைகளும் செய்ய முடியாதவர்கள் இந்த 3ஆம் கால பூஜையை எந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா என்னென்ன சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது மிகவும் முக்கியமாக சொல்ல வேண்டிய ருத்ர மந்திரம், அதாவது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களை விட்டு விலகி நீங்கள் சுபிட்சமாக வாழறதுக்கு இந்த ஒரு வழிபாட்டு முறையை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் செய்கிறது சிறப்புங்க. இப்படி shivaratri அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வழிபாடுகளை பற்றி இந்த பதிவின் மூலயமா முழுமையாக தெரிஞ்சுக்க போறீங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். முதல்ல shivaratri விரதம் நாம் ஏன் கடைபிடிக்கணும் என்பதை தெரிஞ்சுக்கலாங்க. சிவ வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாள் தான் இந்த மகா shivaratri. இந்த நாளில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே ஒரு புள்ளியில் ஒடுங்கி கடைசியாக இருள் மட்டும் எங்கும் நிலைத்திருந்ததா சொல்லப்படுது. அந்த சமயத்தில் சிவனினுடைய உடலில் சரி பாதியாக இருக்கக்கூடிய அன்னை பார்வதி மட்டும் இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை பூஜை செய்து வழிபாட்டை செஞ்சாங்க. உலக உயிர்கள் மீண்டும் உயிர் பெற்ற நாள் தான் இந்த shivaratri நாள். அன்னை பராசக்தியை சிவபெருமான் திருமணம் செய்து கொண்ட நாள் தான் சிவராத்திரின்னு சொல்லப்படுதுங்க. உலக உயிர்களை காப்பதற்காக ஆழகால விஷத்தை உண்ட சிவபெருமானை தேவர்கள் போற்றி பூஜை செய்த நாள் தான் மகா சிவராத்திரின்னு பல விதமான கதைகள் சொல்லப்படுகின்றது.
shivaratri அன்னைக்கு மிக முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒன்று ருத்ர ஜபம்ங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திர ஜபம். யஜூர் வேதத்தினுடைய மைய பகுதியாக இது கருதப்படுது. தலை சிறந்த பகுதியாகவும் சொல்லப்படுது ஸ்ரீருத்ரம். shivaratri அன்னைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர மந்திரத்தை ஏன் உச்சரிக்கணும் என்கின்ற சந்தேகம் நமக்கு இருக்கு. அதே போல தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் கூட இந்த சந்தேகம் இருந்திருக்கு. இவங்க இந்த ருத்ர மந்திரத்தினுடைய தனித்துவத்தை தெரிஞ்சு கொள்வதற்காக மந்திரங்களினுடைய தலைமையான மந்திரமான காயத்ரி தேவி கிட்ட போய் கேட்குறாங்க. அதற்கு காயத்ரி தேவி சொல்றாங்க, அனைத்திற்கும் முதன்மையானவரும் எல்லா உயிர்களின் தேவைகளையும் ஈடேற்றுபவரும் அனைத்தையும் படைத்தவருமான இறைவனை பற்றி முடிந்த வார்த்தைகளில் கூறுவதுதான் இந்த ருத்ரம்னு பதிலளிக்கிறாங்க. மேலும் ருத்ரம் மகிமை மற்றும் பலன்களை யாரும் அளவிட்டு சொல்ல முடியாதுன்னு காயத்ரி தேவி சொல்றாங்க. இதை கேட்ட தேவர்களும் முனிவர்களும் ஆச்சரியம் அடைகிறாங்க. இத்துணை சிறப்புகள் நிறைந்த ருத்ர மந்திரத்தை இப்போது நான் உச்சரித்து காட்டுறேன். ஸ்ரீ ருத்ர மந்திரம். ருத்ர மந்திரம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருதுயுஞ்சாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம.
தீயவற்றை அழிக்க ரௌத்திரம் கொண்ட ருத்ரமூர்த்தி ஆகிய சிவபெருமானை போற்றும் ருத்ர மந்திரம் தாங்க இது. இந்த மந்திரத்தை தினம்தோறும் நாம காலை மற்றும் மாலை வேளைகளில் 9 முறை அல்லது 27 முறை துதித்து வரலாம். திங்கட்கிழமைகள், பிரதோஷம், shivaratri போன்ற சிவ வழிபாட்டிற்குரிய தினங்களில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது இந்த மந்திரத்தை 27 முறை துதித்து வழிபாடு செஞ்சீங்கன்னா கிரக தோஷங்கள் உட்பட அனைத்து தோஷங்களுமே நீங்கும். கடுமையான நோய்களும் சிறிது சிறிதாக குணமாகும். மனதில் இருக்கக்கூடிய எல்லா வித குழப்பங்களும் நீங்கி மனம் தெளிவு பெறும்.
shivaratri விரதம் தொடங்கும் முறை, நேரம் மற்றும் முடிவு செய்யும் முறை. 4 கால பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம். shivaratri விரதத்தை தொடங்கக்கூடியவர்கள் நீங்கள் சரியாக குரோதி வருடம் மாசி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 25/2/2025 அன்னைக்கு எளிமையான உணவை எடுத்துக்கிட்டு அன்றைய தினம்
சதுர்த்தசி திதியானது சரியாக காலை 11:08 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி அன்னைக்கு காலை 8:54 மணி வரைக்கும் இருக்குங்க.
25ஆம் தேதி மாலை எளிமையான உணவை எடுத்துட்டு உறங்கிட்டு மறுநாள் 26ஆம் தேதி
நீராடிட்டு மிகவும் எளிமையான முறையில் உங்களுடைய இல்லத்திலேயே shivaratri விரதம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கு அர்ச்சனைகள் செய்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து உங்களுடைய விரதத்தை தொடங்கி கொள்ளலாம். shivaratri அன்று முதல் கால பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம் 26/2/2025 அன்று இரவு 7:30 மணிக்கு தொடங்கி 10:30 மணி வரை. இரண்டாம் கால பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம் இரவு 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை. மூன்றாம் கால பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம் நள்ளிரவு 12 மணியிலிருந்து காலை 4:30 மணி வரை. நான்காம் கால பூஜை செய்ய உகந்த நல்ல நேரம் காலை 4:30 மணிக்கு மேலே நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்படி 4 கால பூஜைகளையுமே செய்ய முடியாதவர்கள் மூன்றாம் சாமத்திலாவது கண் விழித்திருந்து, அதாவது சரியா 12 மணிக்கு மேலே 4:30 மணிக்குள்ள அம்பிகையே சிவபெருமானை வழிபாடு செய்த இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலையையாவது சாற்றி வழிபாடு செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களை வந்து சேரும். உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்தலத்திற்கு போயிட்டும் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். இல்லை இல்லத்திலேயே கூட சிவபெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குங்க. முதல் ஜாம பூஜையை செய்யும் போது பஞ்சகாவிய அபிஷேகம் செய்து பொங்கலை நிவேதனமாக செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யணுங்க.
இரண்டாம் கால பூஜையின் போது பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து பாயசம் நெய்வேதனம் செய்து தாமரை மலரால் அர்ச்சிக்கணுங்க.
மூன்றாம் கால பூஜையின் போது தேனால அபிஷேகம் செய்து நெய்யும் மாவும் கலந்த நிவேதனம் செஞ்சு நந்தியாவட்ட மலர்களால் அர்ச்சனை செய்யணுங்க. அம்பிகையே விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்த நேரம்தான் இந்த மூன்றாம் கால பூஜை நேரம். சரியாக
27ஆம்
தேதி நள்ளிரவு 12 மணிக்கு மேலே விடியற்காலை 4:30 மணிக்குள்ள நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைத்த அனைத்து விஷயங்களுமே வெற்றியாகும். நான்காம் கால பூஜையானது தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மனிதர்கள்னு நாம் அனைவருமே பூஜை செய்த காலம். இந்த காலத்தில் கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்து வெண்பொங்கல் நிவேதனம் செய்து நந்தியாவட்ட மலர்களால் அர்ச்சனை செய்யணுங்க. இந்த வீடியோவில் shivaratri அன்னைக்கு சிவபெருமானை நாம் கண் விழித்து ஏன் வழிபாடு செய்யணும், 4 கால பூஜைகளுக்கும் உகந்த நல்ல நேரம் என்ன, என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு செய்யணும், 4 கால பூஜை செய்ய முடியாதவர்கள் மிகவும் முக்கியமாக மூன்றாம் சாம பூஜையையாவது எப்படி செய்யணும், இந்த லிங்கோத்பவ காலம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் சாமத்தில் அம்பிகையே வழிபாடு செய்ததனால சிவபெருமான தவறாமல் மூன்றாம் சாமத்திலாவது வழிபாடு செய்து ஒரே ஒரு வில்வத்தையாவது சிவபெருமானுக்கு அர்ச்சித்து சிவபெருமானுடைய முழு அருளாசியையும் நீங்கள் பெறணும்னு கேட்டுக்கிறேங்க. shivaratri பற்றின நம்மளுடைய அனைத்து கருத்துக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த கருத்துக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஆன்மீக ரீதியான தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய பதிவை பார்த்து கொண்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you for வாட்சிங்.